Look at this. இந்த இது வந்து twenty five, class number twenty five, twenty ஃபோரில் அந்த ஃபைண்ட் மட்டும் நம்ம பார்க்கணும். நேற்று நிறைய பார்த்தோம். ஃபைண்டுன்னா என்ன அர்த்தம்?
ஃபைண்ட் என்ன? கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிக்கிறேன்.
ஓகே, நம்ம வந்து அங்கே போயிடலாம். ஸோ மெயினாக அந்த தொண்ணூறாவது ஃபைண்டு. இப்போ பதிலை கண்டுபிடி, பதிலை கண்டுபிடி. யாரு யார் இதை சொல்ல முடியும்? பதிலை கண்டுபிடி,
வா, எழுந்திரிச்சு வா, சொல்லு.
பதிலை கண்டுபிடி. கரெக்டா சொல்லணும்.
பதிலை நீ தானே அர்த்தம். அப்ப யூ சொல்லு.
பதிலை கண்டுபிடி. ஆஹ் இப்ப பாருங்க, இந்த ஃபைண்ட் முன்னாடி வருது. இப்ப இப்படி வருதா? ஃபைண்ட் the answer த போடணும். அந்த பதிலைன்னு சொல்ல வேணாம், பதிலைன்னு சொல்ல, பதிலை கண்டுபிடி. இப்ப அவன் பதிலை கண்டுபிடிக்கிறான். அவன் பதிலை கண்டுபிடிக்கிறான்.
அவங்க அவங்க எழுதிக்கட்டும், எழுதின பிறகு சொல்லட்டும்.
ஆஹ்
எழுது. அவன் பதிலை கண்டுபிடிக்கிறான். எழுது தமிழ்ல முதல்ல. அவன் பதிலை கண்டுபிடிக்கிறான். அதுக்கு ஆன்சர் சொல்லுங்கடா. நீ ஒருத்தர் சொல்லு. இங்கிலீஷ்ல எழுதிருக்க. He
கரெக்டா சொல்லணும். அவன் பதிலை கண்டுபிடிக்கிறான். அவன் நான் போட்டுட்டேன்.
வெறும் ஃபைண்ட் தான். He find answer.
என்ன வரும் இந்த இடத்துல? Finds.
Finds. Oh, third person singular. மறந்துட்டோம் பாரு. He finds finds the answer.
find the the அவர்கள் அவர்கள் பதிலை கண்டுபிடித்தார்கள்.
அவர்கள் பதிலை கண்டுபிடித்தார்கள்.
அவர்கள் பதிலை கண்டுபிடித்தார்கள். இந்த பதிலை எங்க போட்டோமா?
அவர்களுக்கு என்ன பண்ணுவோம்? தே பதிலை கண்டு என்னது?
கண்டுபிடித்தார்.
வெறும் ஃபைண்ட் தானே வரணும். கண்டுபிடித்தார்கள்.
இப்ப கண்டு கண்டுபிடித்தார்கள், கண்டுபிடித்தார்கள் பாஸ்ட்ல வரணும். இப்ப பாஸ்ட்ல வர்றப்ப என்ன வரும்?
ஃபைண்ட் என்ன வரும்? ஃபவுண்ட்.
எழுதி எழுதிக்கிங்க. டைம் டைம் எழுதிக்கிங்க. டைம் எடுத்து எழுதி. ஏன்னா ஒவ்வொரு கான்செப்டையும் இந்த வேர்பை வச்சு டெஸ்ட் பண்றோம் பாருங்க. அவ்வளோ அவ்வளோ முக்கியம் அது. அதனாலதான் அதை வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ஃபைண்டோட பாஸ்ட் என்ன? ஃபவுண்ட். நம்ம மேல ஒரு தப்பு பண்ணிட்டோம் பாத்தியா? ஹி ஷீட்டுக்கு வெர்ப் என்ன வரும்? எஸ் வரும் இல்லையா? ஃபைண்ட் சொல்ல விட்டுட்டோம் இல்லையா? ம்.
அதனாலதான் இதை சொல்லுது. இப்ப நாம் பதிலை கண்டுபிடிப்போம். நாம் பதிலை கண்டுபிடிப்போம். எழுதுங்க.
நாம் பதிலை கண்டுபிடிப்போம். சொல்லுங்க. யார்? நாம் என்ன? வி கண்டுபிடிப்போம்.
Very good, very good, very very nice.
We will
அப்படியே tamil English ரெண்டு ரொம்ப அருமையா பண்ணீங்க. இதுக்காக தான் நம்ம வந்து டெஸ்ட் பண்றது. இந்த ஃபைண்டிங் யூஸ் பண்றோம்.
சொன்னா பாத்தியா, find answer.
வில்லுக்கு அப்புறம் வில்லுக்கு அப்புறம் ஃபைண்ட் மட்டும்தான் வரும், வேற எதுவுமே வராது. We will find the answer.
இந்த ஜீவிதா நாளைக்கு பத்திரிக்காத வருமா சார்? எடுக்க மாட்டேங்கிறாங்க. கிளாஸ் முடிஞ்சோன்னா போய் அவங்க பாட்டி போய் கூப்பிட்டு வரணும். பசங்க சொல்றாங்க, அங்க போயிட்டு ஆட்டாட்ட ஃபோன் பண்ணிட்டா சொல்றாங்க சொல்லு. ஆ கதவு தப்போம்.
இப்ப ராஜா பதிலை கண்டுபிடித்து கொண்டிருக்கிறான்.
பதிலை கண்டுபிடித்துக் கொண்டு இருக்கிறான்.
ராஜா இருக்கிறான், பதிலை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறான்.
சொன்னவங்களே சொல்லாத, சொல்லு
ராஜா நான் போட்டுக்கிறேன்.
சொல்லு
வெரி நைஸ். யாரு சொன்னது? யாரு? ரொம்ப பிரமாதம்.
சொல்லு. லோகேஷ் லோகேஷ்
லோகேஷ், வெரி குட்.
நீங்க வந்து உட்காருங்கன்னா அப்படி ஏன் சொல்லு. Raja is finding the answer.
இப்ப எவ்வளவு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்ட எவ்வளவு விஷயத்த ஞாபகப்படுத்துறோம் இந்த ஒரு வார்த்தையினால, ஃபைண்ட்னால.
அதான் அவங்களுக்கு முதல்ல தமிழ்ல கொடுத்துட்டா டக்குன்னு அதை கோத்து சொல்ல முடியுது, கொஞ்சம் டைம் கொடுத்தா.
ஆஹ் புரியுது புரியுது. Raja is finding the answer. இப்ப ராணி பதிலை கண்டுபிடித்திருக்கிறாள்.
ராணி
ராணி பதிலை கண்டுபிடித்திருக்கிறாள்.
கண்டுபிடித்து இருக்கிறாள். கண்டுபிடித்து ஈஸ் எப்படி ஒரு கண்டுபிடித்து இருக்கிறாள் இருக்கிறாள்.
ஆஹ் தமிழ்ல எழுதிக்கிங்க ஃபர்ஸ்ட். ராணி பதிலை
சொல்லு பாப்போம். ராணி கண்டுபிடித்து இருக்கிறாள்.
ராணி பதிலை கண்டுபிடித்திருக்கிறாள். இன்னொரு வாட்டி சொல்லு. அது இதான் கரெக்டா திருப்பி சொல்லுங்க. இன்னொரு வாட்டி சொல்லுங்க. சொல்லுங்க.
என்ன சவுண்டு போகுது?
இந்த சவுண்ட் இதாது. இப்ப திருப்பி சொல்லுங்க.
திரும்ப சொல்லு.
இல்ல இல்ல, எனக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாள்ல, எனக்கு யாராவது ஒரு ஆளு கை தூக்கிட்டு ஏந்திரிச்சு அவங்க மட்டும் சொல்லணும்.
அதனால ஒண்ணும் இல்ல, பெரிய பெரிய ராஜகுத்தம். சொல்லு,
Very nice, super super, very nice, good job. சொன்னது யாரு? சொன்னது யாரு?
எந்திரிச்சு போய் சொல்லு போ.
லோகேஷ் சூப்பரா பண்ணிருக்க. Super super, very good, very nice, super. Okay.
பாருங்க எவ்வளவு அருமையா அது போட்டு இவ்வளவு தமிழ் இதுலயே ஒரு அஞ்சு வாக்கியத்துக்கு மேல இப்ப பண்ணிட்டீங்க. இப்ப என்னுடைய பென்சிலை கண்டுபிடிக்க முடியுமா?
என்னுடைய பென்
என்னுடைய பென்சிலை நீ கண்டுபிடிக்க முடியுமா?
முடியுமா?
முடியுமா? என்னுடைய பென்சிலை நீ கண்டுபிடிக்க முடியுமா? எப்படி ஆரம்பிப்பீங்க? கேள்வியா இருக்கிறது.
ஃபைண்ட வந்து பிரிக்கணும் முதல்ல.
இல்ல ஆல்ரெடி முடியும் இருக்க, முடியும் இருக்க, அந்த முடியுமா அப்படியே போடலாமே.
முடியும் முடியுமான்னு கேட்டிருக்க.
அப்ப கேன வெளில எடுத்துட்டா முடியுமா மாறிடுமே.
ஆ சரி சரி சொல்லுப்பா. Can you find
Can யூன்னு தான் ஆரம்பிக்கிறது. ஓகே, find இது நம்ம பார்த்துட்டு இப்ப பார்க்குறோம்.
find my pencil?
My மையும் முன்னாடி பார்த்துருக்கோம்.
சொல்லுங்க.
பென்சில், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
Find my pencil. நான் எழுதிட்டேன்.
Can you find my pencil? Note பண்ணிக்கிங்க. Can you find my pencil? Can you find my pencil? Did இப்ப வந்து இந்த can you find my pencil வந்து கண்டுபிடிக்க முடியுமா, காணா போச்சு கண்டுபிடிக்க முடியுமான்னு. இப்ப இங்க அதே தான் did you find my பென்சில்னா என் பென்சிலை பாத்தியா,
கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சா?
கண்டுபிடிக்க முடிஞ்சுதா, நீ எங்கேயாவது பாத்தியா, அதை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா?
டிட்டுனா முடிஞ்சுதா? Past tense.
நீ நீ பா பாத்தியா கண்டுபிடிச்சியா, நீ கண்டுபிடிச்சியாங்கிறது. இது வந்து கண்டுபிடிக்க முடியுமானா இன்னுமே பார்க்க முடியுமான்னு, என்னோடது காண போச்சு, என்னோட சேர்ந்து நீ தேடுறியா அப்படிங்கிறது தான் can you. ஆனா ஆல்ரெடி காண போயிடுச்சு, நீ அதை பாத்தியான்னு கேட்கறதுக்கு நீ வந்து கண்டுபிடிச்சியான்னு கேட்கறது did you find. அதுதான் வித்தியாசம். அதுதான் இதுக்குள்ள வித்தியாசம். இந்த ஃபைண்டு நீங்க அப்படி பண்ணிக்கலாம், கண்டுபிடி பார்க்கறது இப்படி வச்சுக்கலாம். அருமை அருமை. இப்ப நம்ம நம்மளுடைய இதுக்கு போவோம். இப்ப லாங், லாங்னா என்ன அர்த்தம்?
லாங் நீண்ட, நீளமான நீண்ட, லாங்
இப்ப நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் வருது.
Long stick.
Ninety six ninety ninety சிக்ஸ்ல நைன்டி ஒன். ஓகே, ஸோ இது நைன்டி ஒன். நல்லா பார்த்துங்க.
அவளுக்கு நீண்ட முடி இருக்கிறது. அவளுக்கு யாராவது சொல்லுங்க பாப்போம். அவளுக்கு நீண்ட முடி இருக்கிறது.
இங்க முடி இருக்கிறது. சொல்லுங்கப்பா, ஈஸியானது இருக்கிறது சொல்லுப்பா. ஷி சொல்லுங்க.
ஷீ ஆரம்பிக்கலாமா? ஷீல ஆரம்பிங்க. நல்லா கவனிங்க. யாராவது ஒருத்தவங்க இப்ப பாருங்க, நல்லா பாத்துங்க, நல்லா பாருங்க. அவளுக்கு நீண்ட முடி இருக்கிறது. இப்படிதான் ஆரம்பிக்கணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரொம்ப ஈஸி, ஈஸியானதை போட்டுருங்க. சரியா? முடி அப்படி நம்ம அங்க முன்னாடி வர்றது இங்க கடைசியா வரும். இங்க என்ன முடி?
லாங்.
லாங். இதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியம்.
Yes.
Is வராது இல்ல. அவளுக்கு நிறைய லாங் முடி இருக்கிறது.
அவளுக்கு நீண்ட முடி இருக்கிறது.
ஆமா, ஏ லாங் ஹேர்னு ஏ போட்டுங்க. இந்த இடம் தான் முக்கியம். இருக்கிறது இசுக்கு மட்டும் இஸ் இல்ல, வேற நிறைய வார்த்தைக்கு இஸ், நிறைய வார்த்தை இருக்கிறது. Is மட்டும்தான்.
Has a long hair. She has a long hair.
She has. பாருங்க, she has a long hair. இதுதான் முதல் ஸ்ட்ரக்சர் நம்பர் ஒன்னு. ஞாபகம் இருக்கா? பாருங்க, நல்லா பாத்துங்க. She has a long hair.
She, தம்பி, she is she has a long hair என்ன வித்தியாசம்?
Ah, she has a long hairனா அவ லாங் ஹேர் வச்சிருக்கா, பெற்றிருக்கிறாள். She is a long hairனா அவள் அவள் வந்து நீண்ட முடியாக இருக்கிறாள்.
ம் சார் சார்
அவ நீண்ட முடியா, அது அப்படி சொல்ல முடியாதுல்ல. அவ தான் நீண்ட முடின்னு சொல்ல முடியாதுல்ல. அவ வச்சிருக்கான்னு தான் அவள் அவள்கிட்ட இருக்குது அப்படின்னா ஹேஸ் தான் வரும். இப்ப ஷி ஈஸ்னா அவள் நீண்ட முடியாக இருக்கிறாள். அவளே முடியா இருந்தாக்கா அதுக்கு she is a long hair.
சரி சரி சரி
She has a long hair. Note பண்ணிக்கிங்க.
புரியுதா?
அவன் நீண்ட முடி வைத்திருந்தான்.
அவன் நீண்ட முடி வைத்திருந்தான். இரு, நீண்ட முடி வைத்திருந்தான். சொல்லுங்க, வைத்திருந்தான்.
இப்ப அப்படியே போ. இப்ப பாருங்க, அது வந்து நான் just pass
A long hair. He had. வைத்து இல்லையா? Had.
long hair note பண்ணிக்கிங்க.
ஏன்னு சொன்னா சொல்ல மாட்டேங்க, சொல்லுங்கடா.
ம் ம் சரி, இது வந்து இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸி. இது வந்து சிம்பிள் ப்ரெசன்ட். நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த பேரெல்லாம் சொன்னோம் பாருங்க. இது இது வந்து என்ன டென்ஸ் அப்ப? இது சிம்பிள் என்னது?
Simple past.
Past. அந்த நம்பர் போட்டோம். அந்த சிம்பிள் ப்ரெசன்ட் நம்பர் ஒன்று, இது வந்து அஞ்சு. சிம்பிள் பாஸ்ட் வந்து அஞ்சு. நோட் பண்ணிக்கிங்க. நம்ம திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்றப்ப வரும். உங்க நோட்ஸ்லேயே எல்லா கேள்விகளுக்கும் பதில் நம்ம வச்சிருக்கோம். She has a long hair. அது ஒரு நீண்ட சாலையாக இருக்கிறது. அது ஒரு நீண்ட சாலையாக இருக்கிறது.
இந்த இருக்கிறது.
அது நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்களே சொல்றீங்க. அதுக்கு என்ன?
இட்டு சொல்லு, அப்புறம் எழுதுவான் சொல்லு.
It is it is a long road.
அவனை எழுதிட்டு தமிழ்ல, அப்பதான் டக்கு டக்குன்னு சொல்லுவானு.
It is a long.
ஆமா, நீ எழுதிக்கங்க, எழுதி. அது ஒரு நீண்ட சாலையாக இருக்கிறது. நல்லா சொல்லணும். அது அப்படி கிடையாது, நீங்க கரெக்டா சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஈஸியெல்லாம் போட்டுருங்க, கடைசியை வந்து யோசிச்சு சொல்லணும். அது ஒரு நீண்ட சாலையாக இருக்கிறது. பாருங்க, அதை சொல்லுங்க. சாலைக்கு என்ன? இப்போ இப்ப போடலாமா? ரோடு. நீண்ட
லாங்.
ஒரு, இப்ப பாருங்க, அது ஒரு நீண்ட சாலையாக இருக்கிறது. இப்ப இந்த இருக்கிறது, எஸ், இந்த அதுவே ரோடு. இப்பதான் இப்ப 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 புரியுதா? அந்த ரோடே நீண்ட சாலையாக இருந்தாக்க இஸ் அப்படியே போட்டுருவோம். இங்க வந்து அவ வச்சிருக்கா, அவள்கிட்ட இருக்குதுங்கிறப்ப ஹேஸ் போடுறோம். புரியுதா? அவளே லாங் ஹேர் கிடையாது, அவள்கிட்ட லாங் ஹேர் இருக்கு. ஆனா இந்த ரோடே லாங்கான ரோடு. புரியுதா? இந்த ஏன் இங்க ஹேஸ் வருது, இங்க ஈஸ் வருதுன்னு புரியுதா? நீங்க பதில் சொல்லி ஆடியோ வர மாட்டேங்குது. புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? Very good, very good, very good. It is a long road. So இது வந்து என்ன டென்ஸ் சொல்ல முடியுமா?
Simple present.
Okay, இப்ப சொல்லுங்க, அது ஒரு நீண்ட சாலையாக நீண்ட சாலையாக இருந்தது
இருந்ததுக்கு என்ன சொல்லுவோம்?
இல்ல? அது பாருங்க, நல்லா பாருங்க, எப்படி பாருங்க. அது ஒரு நீண்ட சாலையாக இருந்தது. இங்க அடிங்க, அடிங்க. இங்க என்ன?
சொல்லு சொல்லு சொல்லு.
அரு அருமை அருமை. நீங்க எழுதிக்கிங்க, டைம் கொடுக்குறேன், எழுதிக்கிங்க. இருக்கிறது, இருந்தது எழுதணும்.
சிம்பிள் பாஸ்ட் சொல்லு.
Simple past structure number five. இதெல்லாம் அடிக்கடி நீங்க பேசுறதுக்கு யூஸ் பண்ற ஸ்ட்ரக்சர். நல்லா பார்த்துங்க. எவ்வளவு விஷயம் உங்களுக்கு லாங்குங்கிறத வச்சு இந்த ஹேஸ் ஹேடு அது அதில் உள்ள பிரச்சனை தீர்வு பாருங்க. ஒவ்வொரு வாட்டியும் அந்த இருபத்தஞ்சு இலக்கண வார்த்தைகளோட எப்பயுமே கூடவே இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்களுக்கு பேசிக்ஸ் தப்பு இல்லாம வரும். Is was போட்டோம்ல, are were have has had do does did can could may might will would shall should must. எப்பயும் ஞாபகம் வச்சுங்க அந்த வார்த்தையை. ஆல் ரைட், அடுத்தது இது நல்லா பார்த்துங்க. அது ஒரு நீண்ட சாலையாக இருக்கும். அது ஒரு நீண்ட சாலையாக இருக்கும்.
அவரைக்காய் போடுவோம், அவரைக்காய் போடுவோம்.
பொரியல் பண்ணிட்டு.
ஆ என்னாச்சு? ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இந்த ஒரு ரெண்டு இது பண்ணாலும் நல்லா பண்ணிட்டோம். நம்ம இது பண்ணி கூட பண்ணிக்கலாம். கூடுதலாக வச்சுக்கலாமா? ச சனி ஞாயிறு தான் என்னால் எடுக்க முடியாது. ஆனால் வெள்ளிக்கிழமை நாளைக்கு நல்லாவே எடுக்கலாம். சரி, பரவாயில்ல. ஆ நாளை சரி, ஓகே. ம்.